என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு செய்யும் சத்திய பிரமாணம் பலித்தே தீரும். ஒன்று விடாமல் கேள். உன் மனக்கவலையை நீக்கி உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். நல்லதோ கெட்டதோ நம்மை நாமே பார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் இங்கே எதிர்பார்க்கக்கூடாது. காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டு, நான் வாழ வைப்பேன். அன்பில் இருந்து வெறுப்பிற்கு மாறுவது சுலபம், ஆனால் வெறுப்பிலிருந்து அன்பிற்கு மாறுவதுதான் சிரமமாகும். வானிலையை விட அதிகமாக மாறுகின்றது மனிதனின் மனநிலை. நிம்மதியாக இரு, யாரையும் இங்கு எதிர்பார்த்து இருக்காதே. விரைவில் உன்னை ஒளி நிறைந்த பாதைக்கு நான் அழைத்துச் செல்வேன். உனது லட்சியத்தை அடையச் செய்வேன். வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக்கொண்டு இருக்கோம் என்று அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டு இருக்கின்றோம் என்று அர்த்தம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. காலம் மாறாது என்று நினைக்காதே. காலம் மாறும். தீமை அதிக நாள் தாங்க முடியாது. வாழ்வில் மகிழ்ச்சி வரும். உன்னை தூற்றி பேசியவர்கள் உயர்ந்து பார்க்கும் நேரம் ஓடி ஒளிய தேவையில்லை. இனி வரும் காலம் பொன்னான காலம். துயரங்கள் வேதனைகள் அத்தனையும் முடியப் போகின்றது. நான் இருக்கின்றேன், காத்திரு. நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க புத்தி புகட்ட எனக்குத்தான் உரிமை இருக்கின்றது. கவலைப்படாமல் இரு. நீ மாறப்போகின்றாய். புதிய வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் உனக்காக. நான் உனக்கு பலமுறை என் இருப்பை கொடுத்தாலும் நீ இன்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவலைப்படுகின்றாய். நீ என்னை எப்போதும் உன் இதயத்தில் வைத்துக்கொள். மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்குமென காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை தொடங்க வேண்டும். உனது ஒவ்வொரு வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் நான் துணையிருப்பேன்.